பொருட்பால் அதிகாரம் 81. பழைமை.
பொருட்பால் அதிகாரம் 81. பழைமை.
பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையைக் கீழ்ந்திடா நட்பு.
பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையைக் கீழ்ந்திடா நட்பு.
நட்பிற்கு உறுப்புக் கெழுதகைமை மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன்.
நட்பிற்கு உறுப்புக் கெழுதகைமை மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன்.
பழகிய நட்பிவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை.
பழகிய நட்பிவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை.
விழைதகையான் வேண்டி யிருப்பர் கெழுதகையான் கேளாது நட்டார் செயின்.
விழைதகையான் வேண்டி யிருப்பர் கெழுதகையான் கேளாது நட்டார் செயின்.
பேதைமை ஒன்றோ பெரும் கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின்.
பேதைமை ஒன்றோ பெரும் கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின்.
எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு.
எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு.
அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர்.
அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர்.
கேளிழுக்கம் கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாலிடுக்கம் நட்டார் செயின்.
கேளிழுக்கம் கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாலிடுக்கம் நட்டார் செயின்.
கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு.
கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு.
விழையார் விழையப் படுப பழையார்கண் பண்பின் தலைப் பிரியாதார்.
விழையார் விழையப் படுப பழையார்கண் பண்பின் தலை பிரியாதார்.